Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு இன்றைக்கின்னாக்கா, நம்ம ராகினி வந்துட்டு அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி நடித்து அந்த கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்ததை கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு காவேரி வந்துட்டு முறைக்கிறாங்க, வாங்கிக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே உள்ளவங்க அவங்க சி அவங்க சித்தி இருக்காங்களே, விஜயோட சித்தி இருக்காங்கல்ல, அவள் எவ்வளோ நல்ல மனசோட வாங்கிட்டு வந்திருக்கா, பிடிக்காம இருந்தாலும் உனக்கு பிடிக்கலனாலும் அதை வாங்கிக்கிறது தானே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. பாட்டியும் தாத்தாவும், விஜயோட பாட்டியும் தாத்தாவும் என்ன பேசிக்கிறாங்க, காவேரிக்கு பிடிக்காதவங்கள போயிட்டு என்னத்துக்கு இவர் வர வச்சிருக்காரு, இந்த ராதா புருஷனுக்கு வேண்டாத வேலை நிறையா பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு பசுபதி சொல்கிறாரு, எப்போ பார்த்தாலும் அந்த காவேரி குடும்பத்துக்கு என்னை வில்லனாட்டம் பார்க்குறதே வேலையாக இருக்குது, நாங்கள் நல்ல மனசோட தான் வந்திருக்கோம், ஆனால் அதை கூட புரிஞ்சிக்கல, அதை பாருங்கள் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறத கூட வாங்க இவ்வளோ யோசிக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே காவேரி அப்படியே முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சரின்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்களேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் எந்திரிச்சு நின்று அந்த கிஃப்ட்டை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அந்த கிஃப்ட்டை டக்குன்னு பின்னாடி அவங்க சித்திக்கிட்டே, விஜயோட சித்திக்கிட்டே கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இப்படி முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அப்படியே இவங்க கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம ராகினி வந்துட்டு நம்ம காவேரி அப்படியே கட்டி பிடிச்சி ரொம்ப பாசத்தோடு கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிச்சி சொல்கிறாங்க, அப்படியே உன்னை கழுத்தை நெரிச்சு கொன்னுடலாமான்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்படியே வந்து என்ன ரொம்ப நடிக்கிற கிஃப்டெல்லாம் கொடுத்து அப்படின்னு ரெண்டு பேரும் காதுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. விஜய் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கார். இப்போ காவேரி உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு பார்க்குறாங்க, நம்ம கங்காவும் குமரனும் வாசலில் நிற்கிறாங்க. கங்கா வந்து காவி இவங்க ராகினி வந்து கிஃப்ட்டு கொடுக்குறத பார்த்த உடனே கங்கா என்ன பண்ணுறாங்க, அவங்க கையில் போட்டிருந்த மோதிரத்தை கழட்டி கையில் வச்சுக்கிறாங்க அவங்க கொடுக்கறதுக்காக வேண்டி. அப்புறம் இங்கேருந்து காவேரி ஓடி போயிட்டு கங்காவை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் ஆகிட்டாங்க. அவங்க அக்காவை பார்த்தோன்னே அப்புறம் கூப்பிட்டு வராங்க. வந்தவுடனே என்னென்னா அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. தாலி பிரித்து கொடுக்குறாங்க. விஜய் வந்துட்டு செயினை ஃபஸ்ட்டு அவர் கழுத்தில் போடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே செம பாட்டு. விஜய் வந்து செயினை கழுத்தில் காவேரி கழுத்தில் போடும்போது பாட்டுனா பாட்டு, அருமையான பாட்டு அந்த பாட்டு. விஸ்வாசம் படத்தில் அந்த அஜித்துக்கும் நயன்தாராவுக்கும் கல்யாணம் ஆகிறப்ப ஒரு பாட்டு இருக்குமே, வானே வானே, அந்த பாட்டு இப்போ கேட்கும்போது உண்மையிலே கல்யாணம் ஆன மாதிரி, விஜய்க்கும் காவேரிக்கும் உண்மையிலே கல்யாணம் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்கு அப்படியே சிலுத்து போகுது அந்த பாட்டை கேட்கும்போது. அவ்வளோ ஒரு சந்தோஷமான பாட்டு அது. அந்த காவேரி முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், விஜய் முகத்துலேயும் சந்தோஷம். இப்போ வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லபடியாக முடிஞ்சிருந்து நம்ம வந்துட்டு கங்கா என்ன பண்ணுறாங்க, உடனே காவேரிக்கு வந்துட்டு மோதிரத்தை வந்து கையில் போட்டு விட்றாங்க. உடனே வந்துட்டு காவேரி அப்படியே கங்காவை கட்டி பிடிச்சி அப்படியே கண்ணில் அவங்களுக்கு தண்ணி வந்தது. அவ்வளோ சந்தோஷம். எப்படியோ விட்டு கொடுக்காம நம்மளை விட்டு கொடுக்காம நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்துட்டாளே அக்கா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு அவங்க பாட்டி தாத்தா சொல்கிறாங்க, விஜயோட பாட்டி தாத்தா. கங்கா வந்து நான் கடைக்கு போகணும், நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க சாப்பிட்டு போ சாப்பிட்டு போங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் காவேரி சொல்கிறாங்க, பரவாயில்ல எங்கள் அக்கா வந்ததே பெரிய விஷயம், பரவாயில்ல இருக்கட்டும், அவள் வந்ததே எனக்கு போதும் அப்படின்ட்டு. அப்புறம் மறுபடியும் குமரனும் கங்காவும் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் என்னென்னா உட்காந்து டைனிங் டேபிள்கிட்ட சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி வந்து அவங்க அம்மா தங்கச்சிங்க எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பசுபதியை போய் என்னத்துக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு பாட்டி சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், அந்த ஆளை வ எதுக்கு கூப்பிட்டாங்கன்னே தெரில, அவர் தான் அஜயோட அப்பா கூப்பிட்ருப்பாரு, பசு இந்த வீட்டு பசுபதி அவர் தான், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வில்லத்தனம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, உங்கள் வீட்டில் நிறையா சொந்தக்காரவங்களாம் வந்திருக்காங்க, நீ அவங்களெல்லாம் போய் கவனிச்சிக்கிட்டு இரு, எங்ககிட்டே நின்று பேசிகிட்டு இருந்தால் அது சரி இருக்காது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. உடனே சரின்ட்டு காவேரி போய் இரு, நான் பத்து நிமிஷத்தில் எல்லாரையும் பசுபதியை முதல்ல அனுப்பி விட்டுட்டு நான் வரேன் அப்படின்ட்டு அவங்க வந்து போகிறாங்க. ஸ்வீட் கொண்டாந்து வச்சுட்டு இதை சாப்பிட்டுக்கிட்டு இருங்கன்னு தங்கச்சிங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு எல்லாம் வச்சுட்டு போகிறாங்க. பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பரவாயில்ல, கங்காவுக்கு அவங்க அம்மாலாம் பேசிகிட்டு இருக்காங்க, காவேரியோட அம்மா பாட்டி தங்கச்சிங்கெல்லாம் பரவாயில்ல வந்துட்டு விஜய் தம்பி வந்துட்டு நம்மளை பார்த்துட்டு ரொம்ப மாறிட்டார், சிரிக்கிறாரு, நல்ல மாதிரியாக நடந்துக்கிட்டார், நான் கொடுத்த மோதிரத்தை கூட போட்டுக்கிட்டாரு, பரவாயில்ல கங்காவுக்கு கூட காவேரி மேலே அவ்வளோ பாசம் இருக்குது, விட்டு கொடுக்கவே இல்லை, வந்துட்டா பார்த்தீங்களா, வரல வரலன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்துட்டா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் என்னன்னாக்கா பசுபதி அங்கேருந்து வராரு. பசுபதி அங்கேருந்து வந்து வந்தவுடனே இவங்க எந்திரிச்சிட்றாங்க. ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க அந்த டைனிங் டேபிள்கிட்ட. டக்குன்னு எந்திரிச்சிட்றாங்க. எந்திரிச்சோடனே இவர் அங்கேருந்து அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு அட்டாணி கால் போட்டுக்கிட்டு மிரட்டுறாரு. என்ன பெரிய பணக்கார வீட்டில் பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்துட்டான்னு ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா? கூடிய சீக்கிரம் என் பொண்ணு அன்றைக்கி கல்யாணம் நின்று போய் எவ்வளோ அழுவ அழுதாலோ அதே விட நூறு மடங்கு உன் பொண்ணு அழுவா, அதுக்காக தான் என் பொண்ணு இங்கே கல்யாணம் பண்ணியே வரா. காவேரியோட சந்தோஷம் இதுக்கப்புறம் அழிவு காலம்தான் அவளுக்கு. கண்டிப்பாக வந்து நான் மறக்க மாட்டேன் எதையும், நீங்கள் பண்ண எல்லாத்தையும் நான் ஞாபகம் வச்சுட்டு தான் இருக்கேன், நான் மறந்துட்டேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, உங்கள் குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்காமல் நான் விட மாட்டேன். இன்னையிலேருந்து ஆரம்பித்தது பாரு உன் பொண்ணுக்கு, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்த உடனேயே உன் பொண்ணை இந்த வீட்டை விட்டு துரத்தி அவள் வா அவளை வந்துட்டு சந்தோஷமாக வாழ விட மாட்டா அவன்னு சொல்லி ஒரு சவால் மேலே சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தாக்கா இப்போ விஜய் இருக்கார, அவர் பின்னாடியிலேருந்து எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. அங்கேருந்து வராரு. வந்த உடனே என்ன மாமா அப்படின்ட்டு அங்கேருந்து வந்துட்டு டைனிங் டேபிளை டேபிள் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாரு. நக்கலாக உட்காந்துட்டு பேசுகிறாரு. என்ன வந்தீங்களா, உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகணும், நீங்கள் அஜய்க்கு வந்து உங்கள் பொண்ணை கொடுக்குறீங்க அவ்வளோதான். அஜயோட அப்பா அஜயோட உங்கள் பேச்சுவார்த்தையை நிறுத்திக்கணும், மற்றபடி என்கிட்ட இங்கே சவுண்டு விட்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. இது காவேரியோட குடும்பம், காவேரி வந்து என்னோடய ஒய்ஃபு. இங்கே தேவையில்லாமல் இந்த மிரட்டுறது உருட்டுறது இந்த அதிகாரம் பண்ணுறது இதெல்லாம் வந்து நிறுத்திக்கிங்க. வாயை மூடிக்கிட்டு வரமா, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோமா, அஜயோட அப்பா கிட்ட பேசுகிறோமா, அஜய்கிட்ட பேசுகிறோமா, அதோடு போய்கிட்டே இருக்கணும். இது என்னோடய வீடு இது அப்படிங்கிற மாதிரி அவர் மிரட்டி விட்றாரு நல்லா. நான் இருக்கிற வரைக்கும் காவேரி குடும்பத்து மேலேயும் காவேரி மேலேயும் நீங்கள் கையை வைக்கவே முடியாது. அவளை அழுவ வைக்க போகிறீங்களா? அழுவ வைக்க நீ யாரியா?
அவள் என் ஒய்ஃபுயா, கடைசி வரைக்கும் அவளை எப்படி பார்த்துக்கணும்னு நான் பார்த்துக்குவேன். நீ பொண்ணு கொடுக்குறியா, ஏதோ அஜய் ஆசைப்பட்டுட்டானேன்னு சொல்லிட்டு நான் வந்து அமைதியாக இருக்கேன். நான் காதலுக்கு எதிரியெல்லாம் கிடையாது, எனக்கு காதலை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அந்த காதலுக்கு குறுக்க போகக்கூடாதேன்னு உன் பொண்ணு வந்து அஜயும் அஜயை வந்து உன் பொண்ணை வந்து விரும்பிட்டானேன்னு நான் அமைதியாக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். சும்மா தேவையில்லாமல் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஏன் காவேரி வீட்டு குடும்பத்தை மிரட்டுறது, காவேரியை மிரட்டுறது, காவேரியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு இந்த சவால் விட்றது, இதெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டேன்னு வையே. மறந்துட்டியா? ஏற்கனவே வாங்கினது மறந்துட்டியா? இல்லை திரும்ப ஞாபகப்படுத்தணுமா? இவங்கெல்லாம் இருக்காங்களேன்னு தான் நான் வந்து பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் இல்லைன்னா என்னோடய பேச்சே வேறு மாதிரி இருக்கும். நீ லோக்கல்னால் நான் தர லோக்கல் அப்படிங்கிறாரு விஜய். செமையா பசுபதிக்கு மூஞ்சே ஒன்றும் சொல்ல முடியல, அப்படி மாறிடுச்சு. அதோட என்னன்னாக்கா, ஒழுங்காக கிளம்பு, இந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த அதிகாரம் பண்ணுறது, மிரட்டுறது, உருட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது. வந்தமாக வாயை மூடிட்டு அமைதியாக இருந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். இது என்னோட வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரா. இதோட பசுபதி போயிடுறாரு எந்திரிச்சு. விஜய் சொல்கிறாரு, இந்த கல்யாணம் வந்து ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுலேருந்தே நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்கன்னு காவேரி என்கிட்ட சொன்னா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, காவேரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவளை சந்தோஷமாக நான் பார்த்துக்குவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பசுபதியால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி விஜய் ஆறுதலாக சொல்கிறாரு. அவங்க மாமியார்கிட்ட அவங்க தங்கச்சிங்கெல்லாம், காவேரி தங்கச்சி பாட்டியெல்லாம் நிற்கிறாங்க. இப்போ காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் நாங்கள் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கேன், ஏன்னா இவன் வந்துட்டு ஆம்பளை இல்லை இல்லாத வீடுன்னு எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டான், இப்போ வேற பொண்ணை கட்டி கொடுத்தாச்சுன்னா காவேரியை டார்ச்சர் பண்ணுவானேன்னு நான் பயந்துக்கிட்டே தான் இருக்கேன், நீங்கள் பேசுனது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க, காவேரியை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிடுறாரு. இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் நம்ம நிவீனு நிவீனு ஜூஸ் கடையில் உட்காந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காரு வாசலில் பைக்கில் நி நின்றுக்கிட்டு. அப்போ குமரன் அங்கேருந்து வராரு. என்ன கடையெல்லாம் பூட்டி வச்சுருந்தீங்க, எங்கே போயிருந்தீங்க அப்படின்னோடனே, இல்லை ஃபங்க்ஷனுக்கு போவேணான்னு நினச்சோம், அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன் அப்படின்னோடனே, எந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது யமுனா வந்துட்டு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க காவேரி இந்த அந்த ஃபங்க்ஷன் ஃபோட்டோவை. அதை பார்த்தோன்னே நிவீனுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. என்னாச்சு காவேரி வீட்டில் என்ன ஃபங்க்ஷனு அப்படின்னோடனே, காவேரிக்கு தாலி பிரித்து கோத்தாங்க அப்படின்னோடனே உடனே வந்துட்டு அவர் நினச்சி பார்க்குறாரு நிவீனு. விஜய் சொல்கிறாருல, இந்த மாதிரி வந்துட்டு அஜயும் ராகினியும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன்னோட ரூட்டு கிளியர் ஆகிடும், அதுக்காக தான் நான் வந்துட்டு அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாருல்ல. அதுக்கப்புறம் எட்டு மாதம் கழித்து காவேரி வந்தோன்னே நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாருல, அதை நினச்சி பார்க்குறாரு நிவீனு. நினச்சி பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு, காவேரியை வந்துட்டு நீ இன்னொரு எட்டு மாதத்தில் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு இப்போ என்னத்துக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அவருக்கு மனசே சரியில்லை அந்த ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து. ஆனால் குமரன் சொல்கிறாரு, காவேரி அந்த வீட்டில் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக நல்லா பார்த்துக்கிறாங்க, காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அந்த ஃபோட்டோவில் பாரு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, விஜயும் வந்துட்டு நான் என்னமோன்னு நினச்சேன், விஜய் வந்துட்டு ரொம்ப நல்லவராக இருக்கார், எங்கள் எல்லார்ட்டையும் நல்லா பேசினார், நல்லாவும் கவனிச்சிக்கிறாரு காவேரியை, ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் சொந்தக்காரவங்களெல்லாம் வர வச்சு ரொம்ப ஃபங்க்ஷன் நல்லா பெருசாக வச்சுருக்காங்க காவேரிக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் சந்தோஷமாக இருப்பா. கங்கா கூட போவேணான்னு சொன்னால் கடைசி நேரத்தில் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். இனிமேல் நீ காவேரியை பற்றிலாம் கவலைப்பட வேண்டியில்லை நிவின். பசுபதி வேற வந்திருந்தானா, அதனால் பயந்துக்கிட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் பசுபதிகிட்ட வந்து விஜய்கிட்ட வந்து பசுபதி ஒன்றும் பண்ண முடியாது, கண்டிப்பாக விஜய் வந்து காவேரியை பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம நிவீனுக்கு பாவம் மனசு கடந்து அடிச்சுக்குது. என்னடா இது நம்மக்கிட்ட இப்படி சொன்னானே, இப்போ என்னன்னாக்கா காவேரியை சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கானே, என்ன ஆச்சோ தெரிலையே, மனசு கினசு மாறிட்டானோ விஜய் என்னன்னு தெரிலையேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு. அவருக்கு மனசே கஷ்டமாக இருக்குது. யாருக்கும் உள்ளது தானே, லவ் பண்ணுற லவ் பண்ண பொண்ணுக்கு வந்துட்டு தாலி பிரித்து கோக்குறாங்கன்னா இந்த சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டா ஃபோட்டோ பார்க்க முடியும். அவருக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் இப்படி இருக்குது. நமக்கு நிவீனை பார்க்கவும் ஒரு பக்கம் பாவமாக இருக்குது, ஒரு பக்கம் விஜயை நினச்சா விஜய் வந்துட்டு காவேரி மேலே அவ்வளோ பாசமாக இருக்கார். நமக்கு இந்த பக்கம் விஜயை நினச்சா ஒரு பக்கம் அப்படி இருக்குது, நிவீனை நினச்சா ஒரு பக்கம் அப்படி இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக விஜயும் காவேரியும் தான் ஜோடி, அது தெரிஞ்ச கதை. காவேரி அப்படியெல்லாம் விட்டுட்டுலாம் போகிற ஆள் கிடையாது. ஆனால் வந்துட்டு நிவீனுக்கு தான் ஜோடி வந்து நம்ம யமுனா வந்துட்டு இப்படி சொல்கிறாங்க. ஆனால் யமுனாவை அவர் தங்கச்சியாக நினச்சாரு. அப்போவே காவேரி கூட பேசிகிட்டு இருக்கும்போது யமுனாவை அவர் தங்கச்சியாக நினச்சி தான் யமுனாவுக்கு பிரச்சனை வரப்பெல்லாம் அவர் வந்துட்டு ஆறுதல் சொன்னது, போனது வந்தது எல்லாமே பண்ணது. இப்போ வரைக்கும் யமுனாவை அவர் அப்படி தான் நினைக்கிறாரு. ஆனால் யமுனா ஆசைப்பட்றாங்க நிவீனை. அது எப்படி மாறுமோ? ஒரு வேளை வந்துட்டு காவேரி ஏதாவது சொல்லி பேசி யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் என்னமோ, அதுவும் தெரில. இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க மகாநதியில். ஆனால் இன்றைக்கி செம மிரட்டு மிரட்டி விட்டாரு நம்ம விஜய் பசுபதியை. ஆமாம், சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே துமுறாக பேசிக்கிட்டு. ஆ இதுக்கு இடையில ஒரு சீன் நடந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அஜய் இருக்கார்ல, வீட்டெல்லாம் சுற்றி காட்டுறாராம். அவரோட பெட்ரூமை கூப்பிட்டு வந்து ராகினியை வந்து சுற்றி காட்டுறதுக்கு கூப்பிட்டு வராரு. ராகினி அங்கேருந்து பெரிய அம்மா மகாராணி அங்கேருந்து உள்ளே வந்துட்டு ரூமெல்லாம் திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே அஜய் வந்துட்டு உனக்கு பிடி பிடிச்சிருக்கா வீடு, ரூம் பிடிச்சிருக்கா என்னோடய ரூமு அப்படின்னோடனே, பிடிக்கலன்னு சொன்னால் நான் உடனே உடனே இடிச்சிட்டு கட்டிடுவியா அப்படின்னோடனே, நீ சொல்லு நான் வேணால் இடிச்சிட்டு கட்டுறேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்து எனக்கு பிடிக்கல இந்த ரூமு அப்படின்னோடனே, இடிச்சிரு அப்படின்னோடனே திரு திருன்னு முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பயந்துட்டியா, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. உடனே அஜய் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு, யார் வீட்டை யார் இடிக்கிறது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு பாருங்க, இன்னும் நிச்சயதார்த்தமே இன்னும் ராகினிக்கும் இவங்களுக்கும் நிச்சயதார்த்தமும் அவளை பேச்சுவார்த்தைலாம் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே என்னன்னாக்கா போயிட்டு இவர் டக்குன்னு கிஸ் பண்ணுறதுக்கு போகிறாரு நம்ம ராகினிக்கு. ராகினி வந்து டக்குன்னு என்னன்னாக்கா அதை அவாய்ட் பண்ணுறாங்க. இல்லை இன்னும் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், இதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு கிஸ்ஸு தானே, நீ வந்துட்டு இவ்வளோ மாடர்னாக இருக்க, ஒரு கிஸ் கொடுக்கறதுக்கு கூட வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை அதெல்லாம் சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு ரூமை போய் பார்க்கலாம், அப்பா வேறு அங்கே வெயிட் பண்ணுறாரு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு விலகி அந்த போயிடுறாங்க.
என்னய்யா அது, விஜய் வந்துட்டு கல்யாணம் தாலியே கட்டிட்டாரு, இப்போ வரைக்கும் காவேரிக்கிட்ட எப்படி அவர் நடந்துக்கிறாரு? அதுதான் ஏன் ஆம்பளை, அதுதான் மனுஷன். இவர் என்னன்னா அஜய் வந்து அவங்க அப்பா மாதிரியே இருப்பார் போல் இருக்கு. வேணும் ராகினிக்கு தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிறது. இதெல்லாம் துமுறுத்தனத்தில் ஆடினா அப்படி தான். காவேரியை பழி வாங்குறதுக்காக நீ அஜயை லவ் பண்ணுறதுக்கு லவ் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு வரீன்னா உனக்கு எவ்வளோ துமுறு. அப்போ உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நிவீனை வந்துட்டு நிவீனை வந்துட்டு லவ் பண்ணாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக நீ எப்படி தான் காவேரியை வந்துட்டு பழி வாங்குவ? அதுக்காக உன் வாழ்க்கையை வீணாக்கிக்குவியா? ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே. பார்க்கலாம் ராகினி நினைக்கிறது நடக்குதா? விஜய்கிட்ட ஒன்றும் முடியாது, காவேரிக்கிட்டேயே ஒன்றும் முடியாது. காவேரி அவங்களோட குணத்தை அங்கே பாதி தான் காட்டியிருக்காங்க அந்த வீட்டில். அது இன்னும் தெரியல, பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். காவேரிக்கு நாலு பக்கமும் சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காங்க. காவேரிக்கு ஒன்றுனா வந்து நிவின் நிற்பார், காவேரிக்கு என்னால் ஒன்றுனா விஜய் இருக்கார், அவங்க குடும்பம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க தேவையில்லாமல் பழி வாங்குறேன்ட்டு வந்து உட்காந்துருக்காங்க. பழி வாங்க வேண்டியது அவங்க தான். காவேரி குடும்பம் தான் இவங்கள பழி வாங்கணும். அவங்க அப்பா செத்ததுக்கே காரணம் பசுபதி. ம் ஆனால் இவர் வந்து என்னத்துக்கு பழி வாங்க வந்து நிற்கிறாரோ தெரில. அப்போ வந்து ராகினியும் நிவீனையும் கல்யாணத்தை நிறுத்திட்டாங்கங்கிறதுனால வந்து நிற்கிறார். அது நிவின் தானே நிறுத்திட்டு போனார் அன்னைக்கு. காவேரி அங்கேருந்து வந்துட்டு பணத்தை வாங்கிட்டு அவங்க போய்கிட்டே இருந்துட்டாங்க. அவங்க கல்யாணத்தை பற்றிலாம் எதுவுமே பேசலை. கல்யாணத்தை நிறுத்தினது நிவீனோட அம்மா. கல்யாணத்தை வேணான்னு சொல்லிட்டு போனது நிவீனோட அம்மா தான் வேணான்னு சொல்லிட்டு போனாங்க. இவர் பார்த்தா அங்கே தான் போய் பழி வாங்கணும், இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பழி வாங்குறேன்னு உட்காந்துருக்காரு. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதியில் இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. இதில் ஒரு சூப்பரான சீனுன்னு பார்த்தா நம்ம பசுபதியை வந்துட்டு நம்ம விஜய் மிரட்டுனது தான். அப்போ தானே கொஞ்சம் பயம் இருக்கும். ஆம்பளை இல்லாத வீடுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி அவர் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, கொஞ்சம் பயம் இருக்கும்ல. குமரன் ஒரு ஏதோ புள்ள பூச்சி மாதிரி கிடக்குறாரு அவர். அமைதியே அமைதியாகவே போகணும் அப்படின்ட்டு அவர் இருக்கார். பா பார்க்கலாம். விஜய் கொஞ்சம் அடாவடியாக ஏதோ கொஞ்சம் தைரியசாலியாக இருந்தால் தானே இவங்களும் கொஞ்சம் பயப்படுவாங்க. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.